எந்த விதமான ரெஸ்லிங் செய்திகளையும் மிஸ் பண்ணாமல் இருக்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அமெரிக்கன் நைட்மேர் Cody Rhodes பார்த்தீங்கன்னா எலிமினேஷன் சேம்பருக்கு குவாலிஃபை ஆகிட்டாரு. அதை பற்றி பேசலான்னு சொல்லிட்டு what you talk about, நான் எதை பற்றி பேசலாம் அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துக்கு Jacob fatu வந்துட்டார். Jacob fatu நேரடியாக கோடி ரோட்ஸை பார்த்து, கோடி உனக்கு நான் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன், ஏன்னா நீ இப்போ எலிமினேஷன் சேம்பரில் குவாலிஃபை ஆகிட்டல, உண்மையிலேயே நீ உன் திறமையை நிரூபிச்சிட்ட, அதுக்குன்னு இந்த அன்டிஸ்பியூட்டட் டைட்டிலை நோக்கி நான் போகிற அந்த குறிக்கோளை இதுக்கப்புறமா தடுத்து நிறுத்த முடியாது அப்படின்னு நினச்சிட்டு இருக்காத. நான் இதுக்கப்புறமும் அந்த டைட்டிலை நோக்கி தான் போக போகிறேன், drew McIntyre நோக்கி தான் போக போகிறேன். Because ட்ரூக்கும் எனக்கும் இருக்கிற பகை உனக்கும் எனக்கும் இருக்கிற பகையை காட்டிலும் அதிகமாக இருக்குது. நான் இந்த இடத்துல drew McIntyre கூப்பிட்றேன், ட்ரூ நீ எங்கே இருக்க, இந்த இடத்துக்கு மரியாதையா வா, என்னை சேலஞ்ச் பண்ணு, என் கூட மேட்ச் விளையாடு அப்படிங்கிற மாதிரி Jacob fatu ட்ரூ மாக்கின்டரை ஓப்பன் சேலஞ்ச் விடுறாரு. ஆனால் அந்த இடத்துக்கு drew McIntyre விடல, SmackDown ஜெனரல் மேனேஜர் நிக்கோடஸ் தான் வராரு. Jacob அடம் பிடிக்காத, இந்த இடத்துல உனக்கான நேரம் எல்லாமே முடிஞ்சிருச்சு, இப்போ Cody Rhodes எலிமினேஷன் சேம்பரில் குவாலிஃபை ஆகிட்டான், நீ இதுக்கப்புறமா இதில் தலையிடக்கூடாது. நான் மறுபடியும் சொல்கிறேன், இன்னைக்கு நம்ம drew McIntyre வரல, drew McIntyre உங்களை பார்க்கறதுக்கு எந்த வாய்ப்பும் இல்லை. ஸோ Jacob நீ எந்த விதமான சண்டையும் போடாமல் பேக் ஸ்டேஜுக்கு வா, நான் drew McIntyre பற்றி உன்னையும் பற்றியும் தனியாக டிஸ்கஸ் பண்ணுறேன், ஸோ இந்த இடத்த விட்டு வா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. கடுப்பான Jacob fatu பார்த்தீங்கன்னா கொலவெறியில் இருக்கும்போதே அந்த இடத்துல drew McIntyre பேசுகிறாரு. ஆனால் அவர் எங்கேருந்து பேசுகிறாருன்னா ஆடியன்ஸ் சைட்லேருந்து பேசுகிறாரு. டாப்பில் உட்காந்துருக்காரு. அங்கே இருக்க drew McIntyre அடிக்கிறதுக்காக கோடியோ Jacob fatu போக முடியாத அளவுக்கு தூரத்தில் இருக்கார். அவர் என்ன சொல்றாருன்னா, Jacob அடம் பிடிக்காதப்பா, ஏன்னா இந்த இடத்துல லாலிபப் எதுவுமே இல்லை, நீ போய்க்கலாம். அதே மாதிரி Cody Rhodes நீ க்ரை பேபி அப்படிங்கிறது எல்லாருமே சொல்லுவாங்க, ஆனால் இந்த அளவுக்கு க்ரை பண்ணுவேன் அப்படிங்கிறத நான் எதிர்பார்க்கவே இல்லை. அதாவது அழுதுகிட்டே இருப்பேன் அப்படிங்கிறத எதிர்பார்க்குறேன். நீ எலிமினேஷன் சேம்பரில் ஃபஸ்ட்டு குவாலிஃபை ஆகுறியான்னு பார்க்கலாம். அப்படி குவாலிஃபை ஆனாலும் ரெசல்மேனியா என் கூட மோதினாலும் என்கிட்ட தோல்வி மட்டும்தான் உனக்கு உண்டு, இந்த டைட்டில் மீண்டும் என் பக்கம் தான் வரும் அப்படின்னு சொல்லும்போது Jacob fatu கடுப்பில் பார்த்தீங்கன்னா drew McIntyre அடிக்கிறதுக்காக கிளம்பி போகிறாரு. அப்போ செக்யூரிட்டி கார்டெலாம் பார்த்தீங்கன்னா இவரை தடுத்து நிறுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு Jacob ஃபாட்டுவை தடுத்து நிறுத்திட்டாங்க. இப்போ drew McIntyre Cody ரோட்ஸை பார்த்து சொல்கிறாரு, எலிமினேஷன் சேம்பரில் இருக்கிற எல்லாருமே வந்து அன்டேலண்டர், அவங்களால ஏன் அளவுக்கு திறமை இருக்குதான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லைன்னு தான் சொல்லுவேன். Jacob முயற்சி பண்ணால் தோற்று போயிட்டான், கோடி நீ ரொம்பவே முயற்சி பண்ணி என்னை எதிர்த்து மோததுக்காக வர, எதுக்கு ரெசல்மேனியாவில் தோக்கவா ரெசல்மேனியாவில் என்னை எதிர்த்து யார் மோதினாலும் சரி வெற்றி அப்படிங்கிறது எனக்கு மட்டும்தான் வரப்போகுது. அண்ட் கோடி ரோட்ஸ், நான் வந்துட்டு ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன், என்னை எதிர்த்து மோதுற அளவுக்கு நீ இன்னும் வளர்ற அப்படிங்கிறது. அதுக்கு கோடி ரோட்ஸ் ஒரு வார்த்தை சொல்கிறாரு, நான் இப்போ தேடி வர்றது இந்த டைட்டிலுக்காக அப்படிங்கிறத நினைக்காத, உன்னுடைய ஆணவத்தை அடக்கிறதுக்காக தான் நான் இப்போ உன்னை நோக்கி வந்துக்கிட்டு இருக்கிறேன். நீ மிகப்பெரிய சாம்பியன் அப்படிங்கிறத நினச்சிக்கிட்டு இருக்கிற, ஆனால் ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்கோ, நீ இந்த உலகத்தோடைய மிகப்பெரிய முட்டாள். அந்த முட்டாளை பனிஷ் பண்ணதுக்காக தான் நான் வந்துக்கிட்டு இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி கோடி ரோட்ஸ் பேசியிருக்காரு.